வீடு வாங்குறது அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவலை பொறுத்து, ஒரு ஒரு இண்டிவிஜுவலை பொறுத்தும் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு அது வந்து இமோஷனலி கனெக்டட் ஒன், ஒரு சிலருக்கு அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதுலேருந்து ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் ஆகணும் அப்படிங்கிறதும் இருக்கும். இப்போ நம்ம கிளைண்ட் கிட்ட இவங்க எதை பேஸ் பண்ணி வீடு வாங்கியிருக்காங்க, இவங்களுக்கு இந்த வீடுன்றது எந்த மாதிரியானது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இப்போ வந்து எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்?
நம்ம பொலினேனி ஜியோனில் ஒரு ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதோட ஃபுல் அவுட் இப்போ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணலாம்.
வீடு இன்டீரியர் எப்படி வந்திருக்கு, என்ன ஃபீல் இருக்கு?
கேட்குங்க.
இன்டீரியர் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு ஆக்சுவலாக என்கொயர் பண்ணும்போது அவங்கள்ட்ட கொட்டேஷன் கொடுக்கும்போது நல்லாவே கொடுத்தீங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்க. அதே மாதிரி ஃபினிஷிங் ஒர்க் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு.
Okay
ப்ளைனாக பார்க்கும்போது எங்களுக்கு இந்த வீடு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை. ஆனால் இன்டீரியர் முடிச்ச அப்புறமா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது.
okay ma'am, during the project உங்களுக்கு இன்ட்ராக்ஷன்லாம் ஓரளவுக்கு எப்படி மேம் இருந்துச்சு? கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா?
நல்லாவே இருந்துச்சு மேம். ஆக்சுவலாக எங்களுக்கு நல்லாவே கோஆப்ரேட் பண்ணீங்க. நாங்கள் கேட்குறது எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ம்
ஸோ அந்த விஷயத்தில் நாங்கள் ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபை.
okay ma'am,
இப்போ உங்கள் பட்ஜெட் வந்து வீடியோ 4.5 அப்படின்னாங்க.
ஆ
அந்த பட்ஜெட் உங்களுக்கு எப்படி ரொம்ப ஓவர் ஹை பட்ஜெட் நினைக்கிறீங்க? அந்த பட்ஜெட் பற்றி எப்படி பண்ணுவீங்க?
இல்லை, பட்ஜெட் நாங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது பட்ஜெட் வந்து நீங்கள் ரொம்ப ரீசனபிளாக தான் கொடுத்தீங்க. அதை வந்து நாங்கள் வந்து எங்கள் சைட்லேருந்து ப்ளேமே பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப ரீசனபிள். நாங்கள் கொடுத்த ப்ரைஸ்க்கு என்ன அவுட்புட் வரணுமோ அது நல்லாவே வந்திருக்கு.
okay, thank you ma'am.
எங்களுக்கு இந்த வீட்டில் ரொம்ப பிடிச்சது இந்த வீட்டோட கலர் சாய்ஸஸ்.
ஓகே,
எப்படி அந்த கலருக்காக என்ன என்ன எப்படி ஒர்க் பண்ணீங்க?
அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு தீம் பேஸ்டு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. ஸோ இந்த தீமுக்கு இது போனால் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ நான் இன்டீரியரை பேஸ் பண்ணி நம்ம இன்டீரியரோட கலரை சூஸ் பண்ணி அதை பண்ணி போகலாமே அப்படிங்கிற ஒரு ரீசனை வச்சு நான் அதை சூஸ் பண்ணி கலர் சூஸ் பண்ணேன்.
அவுட் ஆஃப் 5னா என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க உங்க ஒர்க்கு?
5 out of 5.
தாராளமாக 5 கொடுக்கலாம், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது.
ரெண்டு பேருமே ஒரே மாதிரி சொல்றீங்க.
இல்லை,
இல்லை, ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைங் ஆக்சுவலாக, எந்த ஒரு குறையுமே இல்லாமல். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின இந்த வீடு. ஸோ வந்து அது அவங்களுக்கு வந்து அதில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங். ஒரு இன்டீரியர் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த வீடே பிடிக்கல அப்படின்னாங்க. இன்டீரியர் பண்ணி முடிச்சு இந்த பெயிண்டிங் எல்லாமே முடிச்ச அப்புறமா எனக்கு இந்த வீடை வந்து ரெண்டலுக்கு கொடுக்க மனசே இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்க வந்துட்டாங்க.
மனசு
இவங்க அத்தையோட வீடு. அவங்க ஒரு ரோ ஹவுஸ்லேருந்து இப்போ இங்கே மூவ் ஆன் ஆகுறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து இது வந்து புக் பண்ணதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு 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 பயம் இருந்துச்சு அவங்களுக்கு.
அதுவும் இப்போ பிளாங்காக ஒரு வீடை வந்து ஹேண்ட் ஓவர் எடுத்தோடனே பார்க்கும்போது வந்து இவ்வளோ சின்னதாக இருக்குது, இப்படி இருக்கேன்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது இன்டீரியர் ஒர்க் முடிச்சுட்டு வந்தோடனே அவங்களுக்கு அது கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நாங்கள் இன்டீரியர் இவங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்குமே நாங்கள் எல்லாமே நிறையா பார்த்தோம். ஒரு இன்ஸ்டாகிராமில் ஜஸ்ட் ஒரு பாப்பப்பில் ஒரு வீடியோ வந்துச்சு, பார்க்கும்போது அந்த ஒர்க் பிடிச்சிருக்கவும் இவங்களை அப்ரோச் பண்ணோம். கொடுத்த கொட்டேஷன் மித்தவங்ககிட்ட வாங்கின கொட்டேஷன்லாம் நாங்கள் பேசி குறைக்கிற மாதிரி இருந்துச்சு. இவங்க கொடுத்த கொட்டேஷனே ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. மெட்டீரியல் வைஸ் வந்து நான் ஏற்கனவே பிராண்டட் ஷோரூம்ஸில் போய் பார்த்தப்ப இருந்த மெட்டீரியல்ஸ் அதே மெட்டீரியல்ஸ்க்கு இவங்க அந்த கொட்டேஷன் கொடுத்துருந்தாங்க. ஒர்க்கும் போகும்போது நாங்கள் கொடுத்த ரொம்ப கம்மியான டைம்ல தான் கொடுத்துருந்தோம். அதனால ஒர்க்கும் போகும்போதே ரொம்ப கரெக்டாக எங்களோட கிரகப்பிரவேசத்துக்கு இருந்தாப்புல கரெக்டாக வந்துருச்சு. அந்த டைமில்
அந்த டியூரிங் the work வந்து அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்துச்சு சார்?
நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் கம்மியான டைம்ல கொடுத்துருந்தாலுமே அவங்களோட அவங்க பேஷன்ஸ் தான் எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
நான் கொடுத்த டைமே வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட் தான், அது எங்களுக்கே தெரியும் அந்த டைமில் முடிக்க முடியாதுன்னு. ஆனால் அந்த டைமுக்கே அவங்க ஆக்சுவலாக கொடுத்துட்டாங்க, முன்னாடியே பிஃபோராகவே கொடுத்துட்டாங்க.
உங்களுக்கு வீடு வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க சார், ஒரு 2 to 3 times நாங்கள் வீடு வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர் அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் சார் எது எதெல்லாம் பார்க்கணும், ஒரு பில்டரை எப்படி சூஸ் பண்ணணும்? இப்போ கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட் வந்திருக்கோம் அப்படின்னா ஏன் கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட் சூஸ் பண்ணணும்? ஒரு ஹை ரைஸ் பில்டிங் இல்லாமல் நார்மலாக ஒரு 8 to 10 வீடு இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் சூஸ் பண்ணலாம், இல்லை இண்டிவிஜுவல் இது பண்ணலாம். நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர்.
அதாவது ஆக்சுவலாக ஹை ரைஸ் பில்டிங் ஏன் சூஸ் பண்ணோன்னா அந்த ஒரு ப்ளசன்ட் மைண்ட் கிடைக்குங்கிறது என்னோடய இஷ்டம் ஆக்சுவலாக.
ஓகே,
ஸோ எனக்கு அந்த வியூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ்டாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான ஏரியாவை பார்த்தோன்னா கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதனால ஹை ரைஸ் பில்டிங் சூஸ் பண்ணுறது. ஆனால் ஜென்ரலாக பில்டிங் நாங்கள் வந்து நிறையா பார்த்துட்டு இங்கே வந்ததுக்கு ரீசன் என்னென்னா, நாங்கள் சூஸ் பண்ணது குவாலிட்டி வைஸ் வந்து இது மட்டும்தான் பார்த்தோம். My own technologies சொல்லி சூஸ் பண்ணோம். ஏன்னா
ஆக்சுவலாக வந்து மைவான் டெக்னாலஜிக்கு வந்து அந்த லைஃப் ஸ்பேன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லி இதில் படித்தோம். ஆக்சுவலாக அதில் பார்க்கும்போது மித்த பில்டர்ஸையும் இவங்களையும் கம்பேர் பண்ணும்போது சில பில்டர்ஸ் வந்து கார்பெட் ஏரியா வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அதிகமாக.
ஓகே ஓகே. ம்.
பட் ஆனால் அது எதுவுமே வீட்டுக்குள்ள நம்ம யூசபிள் ஏரியாவாக வராது.
ஆமாம் ஆமாம்.
இங்கே அவங்க மென்ஷன் பண்ண கார்பெட் ஏரியாலாம் எங்களுக்கு யூசபிள் ஏரியா வந்துச்சு. ஆக்சுவலாக
ஓ.
ஜென்ரலாக ஒரு வீட்டுக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வேணுங்கிறத நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கிட்டோம்.
ஆ.
ஒரு ஃபேமிலினா இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் மினிமம் இருந்தால் தான் ஃபேமிலிக்கு நல்லா இருக்குங்கிறது.
ஓகே. இது வந்து 900 எவ்வளோ?
அந்த 910 square
910 square feet.
910 square feet
Okay.
அதுக்கப்புறமா அந்த 910 ஸ்கொயர் ஃபீட் நம்மளுக்கு கரெக்டாக யூஸபிள் ஏரியாவாக இருக்காங்கிறத பார்த்தோம். ஏன்னா நிறையா பில்டர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த யூஸபிள் ஏரியா இல்லை. அந்த யூஎஸ்டி இது
UDS value வந்து கம்மி, ஹைரைஸ் பில்டிங் யூடிஎஸ் வேல்யூ கம்மியாக இருந்தாலுமே இந்த ஏரியாவுக்கு வந்து அந்த வேல்யூவேஷன் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
Unit. இங்கே எத்தனை பர்சன்டேஜ் சார் யூடிஎஸ்
இவங்களோட யூடிஎஸ் ரேஷியோ கம்மி தான். ஏன்னா இவங்க வந்து மோஸ்ட்லி
காமன் ஸ்பேஸ் நிறைய இது கொடுத்துட்றாங்க.
காமன் ஸ்பேஸ் நிறையா கொடுத்துறாங்க. ஸ்கூல்ஸ், மால்ஸ் எல்லாமே தனியாக வந்துடுது. யூடிஎஸ் ரேஷியோ எக்ஸாக்டாக வந்து நான் வந்து இதில் எனக்கு ஸ்கூல் உள்ளே ஒரு ஆர்கிட்
ஓ, ஸ்கூல்ஸ் உள்ள கொடுக்குறாங்க. ஸ்கூலுக்கு உள்ள.
ஆர்கிட்
ஸ்கூல் இருக்குது.
ஓகே
அந்த ஸ்கூல்லாம் பார்த்து நாங்கள் ஃபஸ்ட்டு சென்னை 2021 சென்னையில் வீடு சர்ச் பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு எல்என்டி கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு, அங்கேயே உள்ளே கேம்பஸ் இருந்ததுனால. ஸோ அதே மாதிரி ஒரு உள்ள ஸ்கூல் இருக்க மாதிரி வந்து இங்கே எக்ஸாக்டாக இது ஒன்று தான் மேட்ச் ஆச்சு.
ஓகே.
ஆக்சுவலாக அது மட்டும் நாங்கள் பார்க்கலாம். அவங்க பைப்பு என்ன பைப்பு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம், என்ன மாதிரி.
ரிவ்யூஸ் அக்ராஸாக பார்த்தோம். ஹைதராபாத்தில் அவங்க பண்ணியிருந்த ரிவ்யூஸ் எல்லாமே படித்து பார்த்து தான் சூஸ் பண்ணேன். ஏன்னா இது இன்னொருத்தவங்களுக்குங்கிறதுனால நாங்கள் அதை ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்தோம். ஒவ்வொருத்தரையுமே ரிவ்யூ பார்த்தோம். ஒவ்வொருத்தரையும் அவங்க சேல்ஸ்மேன்ட்ட கூப்பிட்டு பேசணும். பேசிட்டு தான் அதை சூஸ்
மோஸ்ட்லி இன்னொன்று என்ன சொல்லுவாங்க சார், இந்த மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, அதாவது ஒரு 1000 2000 வீடு இருக்கு, அதில் வந்து ப்ராமிஸ் பண்ண டேட்ல டெலிவரி நடக்காது. ஒரு 1 or 2 months தள்ளி போனாலும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 6 months 1 இயர்லாம் கூட தள்ளி போயிருக்கு. அவங்க பேங்க் இஎம்ஐ முன்னாடியே கட்டுற மாதிரியான இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்படியான ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணீங்களா?
அதெல்லாம்
பண்ணணும். இங்கே அந்த மாதிரி எங்களுக்கு வரல. எங்களுக்கு கரெக்டாக அந்த டைம் லைனில் வந்து ப்ராமிஸ் பண்ண அவங்க என்ன ப்ராமிஸ் டேட் பண்ணியிருந்தாங்களோ அந்த டேட்டில் இங்கே ஹேண்ட் ஓவர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒன் பை ஒன்னாக கஸ்டமர்ஸ்க்கு.
ஓ, ப்ராமிஸ் பண்ண டேட்ல.
உள்ள வரைக்கும் ஒரு 6 months delay ஆச்சு அந்த பீரியடில். பட் ஆனால் இவங்க ஹேண்ட் ஓவர் பீரியட் வந்து அந்த கரெக்டாக அந்த எக்ஸாக்ட் டேட்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஃபைனலாக ஃபைனல் இல்லை, இது ஆக்சுவலி என்ன, ஹோமை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க சார், ரெண்டல் தான் பெஸ்ட்டு, ஓன் ஹோம் பெஸ்ட் இல்லைன்ற மாதிரியான சில விஷயங்களை சில பேர் சொல்லுவாங்க. பட் சில பேர் வந்து ஹோம் வந்து எமோஷ்னலான ஒன்று, அது வந்து 1 ரூபா போட்டு 2 ரூபாவா மாற்றுற விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதில் நீங்கள் வந்து இந்த வீடு எப்படி பார்த்தீங்க? அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒன்றா பார்த்தீங்களா, இல்லை எப்படி இந்த வீடை?
எங்கள் வீடாக பார்த்தோம் ஆக்சுவலாக. உண்மை அதுதான். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இது எங்கள் அத்தைக்கு கொடுக்க போகிறோங்கிறத தாண்டி நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்து பண்ணும்போது இது ஆக்சுவலாக இந்த வீட்டோடு நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அட்டாச் ஆக்சுவலாக. அதனால தான் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுவோம்.
ஸோ இது ஃபினான்ஷியல் பிளானிங் எப்படி சார் பண்ணீங்க? ஏன்னா வந்து அது ரொம்ப ஒன்று, உங்களுடைய அந்த பிளானிங் எப்படி இருந்துச்சு?
இல்லை, அந்த பீரியடில் இவங்க இது வந்து நாங்கள் ப்ரீ லான்ச்லேயே புக் பண்ணனால எங்களுக்கு எக்ஸாக்டாக என்னங்கிறது தெரிஞ்சு, இவ்வளோதான் ஃபண்டு இந்தந்த பீரியடுக்கு தான் வரப்போகுதுங்கிறது தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு 10% ஆஃப் ஃபண்ட் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஆக்சுவலாக இங்கே 2 வீடு புக் பண்ணியிருந்தோம். எங்களால் ரெண்டையும் ஒரே டைமில் போக முடியாதனால இப்போ ஒரு வீடு வந்து நாங்கள் பண்ணும்போது எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அந்த டைமில் அந்த ஃபண்டை எங்கள் மூவ் பண்ணிட்டோம். இவங்களுக்கு ஹோம் லோனாக நாங்கள் போகல இந்த ப்ராப்பர்ட்டி இவங்களுக்கு. ஸோ அதனால் இவங்களுக்கு ஃபஸ்ட் ஹோம் தான் இது.
ஓகே.
ஸோ அதனால் பக்காவாக பிளான் பண்ணி அது கரெக்டாக அந்த டைமில் போயிடுச்சு.
அப்போ நீங்கள் லோன் போகாததுனால உங்களுக்கு வந்து அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து அதிகமான விலை கொடுத்து வாங்குறோங்கிற ஒரு அந்த விஷயம் உங்கள்கிட்ட கிடையாது.
இல்லை,
அது கிடையாது. பட் ஆனால் எல்லாரும் அப்படி போக முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குல்ல.
ஓகே, அது டிஃபர் பர்சன் டு பர்சன் டிஃபர் ஆகும்.
ஆமாம்,
பட் உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து பட் இப்படி சொல்லுவாங்களா சார், என்னன்னா இப்போ ஒரு 50 லட்சம் இந்த வீட்டோட காஸ்ட் எவ்வளோ இருக்கும்?
ப்ரீ லான்ச்சில் நாங்கள் புக் பண்ணும்போது 43
43.
43. ஓகே. இப்போ கண்டிப்பாக கூட வந்துருக்கும் லேண்டு.
இப்போ அரௌண்ட் 70 லேக்ஸ்க்கு மேலே போயிட்டு இருக்கு.
70 வந்து.
ஆக்சுவலாக அந்த அப்ரிசியேஷன் இருக்குது.
ஓகே
இப்போ ஆக்சுவலாக புதுசாக லான்ச் பண்ணது இவங்க நேற்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் 65க்கு மேலே போயிடுச்சு அது 2 BHK same பில்டிங்க்கு.
okay.
ஓகே.
நம்ம சென்னையில் வீடு வாங்கணும்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னா ப்ரீ லான்ச்சில் போகிறது தான் பெஸ்ட்டு. ஆனால் நம்ம கரெக்டான பில்டரை சூஸ் பண்ணிக்கணும்.
பில்டரை சூஸ் பண்ணணும். ப்ரீ லான்ச்சில் அவங்க ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணணும், அவங்க அப்ரூவல் வாங்கியிருக்கணும், அதெல்லாம் ஒரு பாயிண்ட் இருக்கு.
அதான்.
அவங்களோட ஒர்க்கை நம்ம முன்னாடியே அனலைஸ் பண்ணணும். இதெல்லாம் கொடுத்த நேரத்தில் கரெக்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்களா எல்லாமே செக் பண்ணணும்.
ஓகே.
அதெல்லாம் பண்ணிட்டோம்னா நம்ம ப்ரீ லான்ச்சில் போகிறது ரொம்ப பெஸ்ட்டு.
ஆமாம், ஃப்ரீலான்ஸில் போகும்போது எப்படியும் ஒரு 1.5 இயர்ஸ் வந்து நம்மளுக்கு சொன்ன ப்ராமிஸ் டேட்லேருந்து 1.5 இயர்ஸ் வந்து கண்டிப்பாக தள்ளி போகும். ஆனால் நாங்கள் ஃப்ரீலான்ஸில் இங்கே புக் பண்ணும்போது நாங்களே வந்ததே உங்கள்கிட்ட ஃப்ரீலான்ஸில் இருந்தப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 7 மந்த்ஸ் டிலேவாக தான் புக் பண்ணோம். ஸோ அதனால எங்களுக்கு அந்த டிலே ஃபீல் ஆகல. அதர் கஸ்டமர்ஸ்க்கு அது ஃபீல் ஆகிருக்கலாம். அண்ட் ஹோம் லோன் பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஃபண்டுக்கு இந்த பில்டர் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்தாங்க. எல்லா பில்டரும் அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்க சான்சஸ் இல்லை. அவங்க கரெக்டாக அந்த டெட்லைனில் முடிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
இந்த பில்டர் கொஞ்சம் என் கூட ஃப்ரெண்ட்லியாக இருந்தனால கொஞ்சம் அந்த டைம் லைன்ஸ் கொஞ்சம் அலோவ் பண்ணாங்க ஓன் ஃபண்டில் போகும்போது.
ஸோ இப்போ என்னன்னா சார், இப்போ ஒரு சின்ன பில்டர்னா நம்ம ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாங்க. இவங்க வந்து பெரிய, ரொம்ப பெரிய பில்டர்ஸ். அந்த பெரிய பில்டர்ஸ்ட்ட போகிறதுல சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த அப்ரோச் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்பாங்க. பட் இவங்கள்ட்ட உங்கள்கிட்ட நல்லா இருந்துச்சுன்றீங்களா?
இல்லை, இங்கே அப்படி கிடையாது. அப்ரோச் நல்லாவே பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலாக.
ம்
அதை வந்து நம்ம
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு சின்ன பில்டரோட இவங்க கிட்ட, சின்ன பில்டர் ரொம்ப மைக்ரோவாக அவங்க நம்ம அவங்களுக்கு இருக்க கஸ்டமர்ஸ் கிட்ட டார்கெட் பண்ணுவாங்க.
ம்
இது பெரிய பில்டர்ஸ்க்கும் போது ஒரு கஸ்டமர்னாலும் இன்னொரு கஸ்டமர் ஒரு ஃபண்டு இருந்துச்சு. இல்லாட்டினா அவங்க பேங்க்ஸ் கூட டைஅப் வச்சிருந்தாங்க, அந்த ஃபண்டு வந்துச்சு. தேர்ட் பார்ட்டி டைஅப்ஸ் ஃபண்ட் வந்ததுனால நம்மள ரொம்ப ப்ரெஷர் பண்ணல.
டீமும் நல்ல டீமாக வச்சிருந்தனால உங்களுக்கு அது.
இவங்ககிட்ட எந்த ப்ராப்ளமும் நான் ஃபேஸ் பண்ணல.
ஸோ ஃபைனலாக வந்து ஃபஸ்ட் டைம் ஹோம் பையர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது ஃபினான்ஷியலாக இல்லாமல் ஒரு எமோஷனலாக ஒருத்தவங்க ஹோம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கைடன்ஸ்?
டைம் எடுத்து வாங்கணும், அவசரப்படாமல் டைம் எடுத்து வாங்கணும். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம்னாலுமே அந்த ஒரு எமோஷனல் வீடு வாங்கணுங்கிற ஒரு கனெக்டில் டக்குன்னு ஜம்பின் ஆகாமல் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு பொறுமையாக வாங்குறது பெட்டர். நம்ம
நம்மளுக்கு எந்த இடம் வேணுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கிளியராக இருக்கணும்.
டைம் எடுத்து பண்ணிக்கிட்டோம்னா நம்ம இந்த இடத்துல புக் பண்ண இடத்துல போயிருந்ததுன்னா இவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்காது. கொஞ்சம் டைம் எடுத்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கிறது பெட்டர்.
என்ன ப்ரைஸில் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. என்ன ப்ரைஸில் பண்ணியிருக்கீங்க?
கிச்சன் ஃபுல்லி மாடுலர் ப்ளஸ் ஹாலில் வந்து நம்மளோட work foyer area with shoe rack, foyer ஏரியாவில் shoe rack with paint work, pooja unit, TV unit and then ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம்லையும் 2 dressing unit, wardrobe plus loft, இது எல்லாமே சேர்த்து நம்ம 4.5 லேக்ல கவர் பண்ணியிருக்கோம்.
4.5 லட்சத்தில் முடிச்சிருக்கீங்க. அதாவது இந்த வீட்டில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று, இடம் கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் எங்கேயுமே வந்து சிவில் ஒர்க்கில் நிறைய விஷயங்கள் பண்ணல, லாஃப்ட் பண்ணல.
ம், லாஃப்ட் எல்லாமே நம்ம பண்ணது, கிரானைட்டும் நம்ம பண்ணது. ஸோ டோட்டலாக 4.
ஸோ அதனால இந்த காஸ்ட்.
ஆமாம், சோஷியல் மீடியா மூலமாக தான் அப்ரோச் பண்ணாங்க. இவங்களும் இங்கவே இது வந்து ஒரு பெரிய கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட்ங்கிறதால இங்கே நிறைய பேர் இன்டீரியர் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள்ட்டையும் கோட் வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ப்ளஸ் நம்ம அப்ரோச், நம்ம பேசுகிறது, நம்மளோட ஓல்டு ப்ராஜெக்ட் இதெல்லாம் பார்த்து அவங்க நம்மளை அப்ரோச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம சைட் விசிட் பண்ணும்போதும் அவங்களோட இன்ட்ராக்ஷன் இது எல்லாமே அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால நான் அந்த ப்ராஜெக்டை நம்மள்ட்டே கொடுத்தாங்க. Thank you.